தொழில்முனைய ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சாம்பார் இட்லி கடையை தொடங்குறதுக்கு தேவையான பொருட்கள், தேவையான மூலதனம், லாபம் வரும் வழிமுறைகள், இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கடை தேவைப்படும். ஸோ அது எந்த மாதிரியான கடை அப்படின்றது நம்மளோட இருக்கின்ற மூலதனத்தை பொறுத்து மாறுபடும். ஸோ முன்பணம் வாடகை கொடுக்க தயாராக இருந்தீங்கன்னா அது நிரந்தர கடையாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அது ஒரு ரோட் சைட் ஷாப்பாக இருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா வேறு ஒரு கடை முன்னாடி, அதாவது அந்த கடை திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிஸ்னஸை முடிச்சுட்டு கிளம்பி போகிற மாதிரி இருக்கணும். ஸோ நிரந்தர கடையாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு ஒரு இந்த மாதிரி கியாஸ்க் இருந்துச்சுன்னா அழகாக இருக்கும். அது ஒரு டெம்பரரி கடையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தள்ளின்னு போகிற வீல் ஷாப்பாக அல்லது ரிமூவபிள் ஷாப்பாக இருந்துச்சுன்னா அதுவும் பெஸ்ட்டு தான். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், அந்த கடையை வந்துட்டு சாம்பார் இட்லி கடையை தொடங்குறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு தேவையான மூலதனம்னு பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இது முன்ன பின்ன ஆகலாம் தேவையான மெட்டீரியல்ஸ் அடிப்படையில். ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு சாம்பார் இட்லிக்கு தேவையான இட்லி தயாரிக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருட்களை பற்றி பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்த வீடியோ plain idli business அப்படின்ற இதுலேயே வந்துட்டு இது தேவையான அளவுக்கு நான் விளக்கியிருப்பேன். நமக்கு ஒரு 9 கிலோ மாவுக்கு பார்த்திங்கன்னா 275 ரூபாய் செலவாகும். ஸோ 1 கிலோ மாவுக்கு பார்த்திங்கன்னா 30 ரூபாய் செலவாகும். ஸோ 23 இட்லி 1 கிலோ மாவுலேருந்து எடுக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு இட்லியோட விலை பார்த்திங்கன்னா 1 ரூபா 30 பைசா ஆகும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா plain idli business அந்த இதிலே வந்துட்டு விளக்கிட்டு இருப்பேன். ஸோ நமக்கு இந்த பிஸ்னஸுக்கு மிக முக்கியமாக என்ன தேவை அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு சாம்பார் தான். இந்த ஃபுட் பிஸ்னஸ் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு R&D சம்மந்தமான ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை தெளிவாக சொல்லியிருப்பேன். ஃபுட் பிஸ்னஸ் வெற்றி அடைய மிக முக்கியமான காரணம் டேஸ்ட். ஸோ இந்த வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யக்கூடிய ஒரு அடிப்படையான சாம்பாரை வந்து எடுத்து இங்கே அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த excel sheet பார்த்திங்கன்னா சில பேருக்கு புரிய மாட்டேங்குது, கமெண்ட்டில் வந்துட்டு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தெளிவாகவே விளக்கிடுறேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு லிஸ்ட் ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நமக்கு சாம்பார் செஞ்சு முடிச்சிங்கன்னா நமக்கு ஒரு 1500 ml, அதாவது 1.5 லிட்டர் சாம்பார் கிடைக்கும். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத வந்து இங்கே கொடுத்துருக்கேன். வரமிளகாய் 10 கிராம், பூண்டு 15 கிராம், வெங்காயம் 50 கிராம், தக்காளி 30 கிராம், துவரம்பருப்பு 250 கிராம். ஸோ இந்த மாதிரி நமக்கு இன்க்ரீடியன்ஸை வந்து இந்த இடத்துல கிராம் கணக்கில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பொருளோட 1 கிலோ விலையை வந்துட்டு நான் குறிப்பிட்டிருக்கேன். ஸோ நாம் எடுத்திருக்க இந்த 10 கிராமுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் 20 பைசா செலவாகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இதில் மிக முக்கியமாக செலவாகிறது பார்த்திங்கன்னா துவரம்பருப்புக்கு தான் நமக்கு அதிகமாக செலவாகுது. ஸோ இந்த 1500 ml அதாவது 1.5 லிட்டர் சாம்பாரை நம்ம தயாரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ பணம் தேவைப்படும் பார்த்திங்கன்னா 73 ரூபா இல்லை 74 ரூபான்னு வச்சுக்கலாம். வீட்டில் செஞ்ச அந்த சாம்பாரை வந்து ப்ரிப்பரேஷனோட சில வீடியோஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன அப்படின்றத எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கொத்தமல்லி, இது உப்பெல்லாம் வந்துட்டு ஆஸ் யூஷுவலாக போடுற மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் போட்டு எல்லாம் கட் பண்ணி குக்கரில் போட்டாச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பிஸ்னஸுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு பாத்திரம் பார்த்திங்கன்னா ஒரு பவுல். ஓகேங்களா? ஸோ அந்த பவுல் வந்துட்டு இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். கீழே ஒரு பிளேட் வந்துட்டு பவுலை பிடிக்கிறதுக்காக தேவைப்படும் தட்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அந்த பவுலில் வந்துட்டு நமக்கு எத்தனை இட்லி பிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3 இட்லி வந்துட்டு, அதாவது பெரிய இட்லியாகவே 3 இட்லி நமக்கு அந்த பவுலில் வந்துட்டு சரியாக போகுது. ஸோ அடுத்து வந்துட்டு சாம்பாரோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நிறைய வீடியோஸை நீங்கள் பார்க்குறது மூலமாக சாம்பார் சுவையாக செய்கிறது எப்படி, அல்லது வீட்டில் அம்மா செய்கிறாங்க சுவையாக அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா அதையே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி நம்ம இந்த பிஸ்னஸுக்கு பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 3 இட்லி போட்டு அதில் வந்துட்டு தேவையான அளவுக்கு, அதாவது அது முங்குற அளவுக்கு சாம்பார் வந்துட்டு ஊற்றி இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இப்போது இந்த 3 இட்லிக்கு நம்ம எவ்வளோ சாம்பார் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 ml அளவுக்கு சாம்பார் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அந்த 300 mlக்கு வந்துட்டு எவ்வளோ செலவாகும் அப்படின்றத வந்துட்டு அடுத்து வர்ற ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷீட்லலாம் நம்ம கணக்கு பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அடுத்து வந்துட்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷீட்டை வந்துட்டு நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷீட்டுக்கு வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த இடத்துல 1 அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு பவுலில் வந்துட்டு 300 ml சாம்பாரும் 3 இட்லியும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாம் ப்ரிப்பேர் பண்ண அந்த சாம்பார் மசாலா பிரகாரம் பார்த்தீங்கன்னா 1500, அதாவது 1.5 லிட்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா 15 இட்லி 1.5 லிட்டர் சாம்பார் தேவைப்படுது. ஸோ அந்த விலையை தான் இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கேன். அதாவது 74 ரூபா சாம்பாருக்கும் 4 ரூபாய் இட்லிக்கும் வந்துட்டு கொடுத்துருக்கேன் 78 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தம் எத்தனை பவுல் நம்மளால் எடுக்க முடியுது? அப்போது 5 பவுல் எடுக்கப்படுது. ஸோ 1ன்னு போட்டு இந்த இடத்துல 5ன்னு வந்துச்சுன்னா ஸோ 5 பவுல் நம்மளால் எடுக்க முடியுது.
ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்பிஜி காஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துல லேபர் ரெண்ட் எதுவுமே கொடுக்கல நான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ 5 பவுலுக்கு வந்துட்டு இந்த செலவாகிற அமௌண்ட்டை 5 பவுலுக்கு வந்துட்டு வகுத்தா நமக்கு 17 ரூபா 60 பைசா கிடைக்குது. அதாவது ஒரு பவுலோட காஸ்ட்டு. ஸோ செல்லிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பவுலோடது 30 ரூபா. ஸோ லாபம் பார்த்திங்கன்னா நமக்கு 12 ரூபா 4 பைசா நிற்கிது. ஸோ 5 பவுலுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு 62 ரூபா வந்துட்டு லாபமாக இருக்குது, கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாம் லேபர் இல்லாமல் இதை நாமளே ரன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு 5 பேருக்கு செல் பண்ணங்கனாவே நமக்கு வந்துட்டு லாபத்தில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு 2 பேருக்கு நம்ம கொடுத்து பார்க்கலாம். அதாவது 2ன்ற நம்பர் மாத்திரம் 10 பவுல் கிடைக்குது. ஸோ அதன் மூலமாக நமக்கு லாபம் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 124 ரூபா கிடைக்குது. இப்போ 3ன்னு மாத்திரம். ஸோ 15 பவுலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 186 ரூபா லாபம் கிடைக்குது. ஸோ இதை அப்படியே 5ஆக மாத்திரேன். ஸோ 5 பவுலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 25 பவுல், which means என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா 25 பேர் வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்ற அர்த்தம். ஸோ அது மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு 300 ரூபா லாபம் கிடைக்குது. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸில் ஒரு நல்ல, அதாவது காலையில் ஒரு 7 மணிக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு 8:30 மணிக்குள்ளே முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே 300 ரூபா கிடைக்குது. ஸோ மாதத்துக்கு கணக்கு போட்டோம் அப்படின்னா நமக்கு 9000 ரூபாய் கிட்ட லாபம் வந்துட்டு சிம்பிள் பார்ட் டைம் பிஸ்னஸாகவே கிடைச்சிடுது. ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய ப்ராஃபிட் வேணும் அப்படின்னா ஒரு 10 ஒரு 50 பேருக்கு நம்ம சர்வ் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது 50 பவுலுக்கு வந்துட்டு நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 620 ரூபா வந்துட்டு லாபமாக கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லி ஆகிறேன். ஸோ இந்த 50 பேருக்கு நமக்கு சர்வ் பண்ணுறதுக்கே நமக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 லிட்டர், அதாவது 15 லிட்டர் அளவுக்கு சாம்பார் தேவைப்படுது. அதுக்கு தேவையான ரா ரிக்குவயர்மெண்ட் பார்த்திங்கன்னா 10 மடங்காக இருக்குது. ஸோ அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஸோ இந்த இடத்துல 10ன்னு கொடுத்தாங்கன்னா நமக்கு தேவையான ரா மெட்டீரியல் கிட்டத்தட்ட துவரம் பருப்பே பார்த்திங்கன்னா 2.5 கிலோ தேவைப்படுது. ஸோ 15 லிட்டர் தண்ணி நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ பெரிய பாத்திரம் வேணும் அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம் நம்மளால் எவ்வளோ செய்ய முடியும் அப்படின்ற தனிப்பட்ட. ஸோ இது வரைக்கும் தான் பார்த்திங்கன்னா நம்மளால் ஒரு சிங்கிள் ஹேண்டடாக மெயின்டைன் பண்ணிடலாம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக வந்துட்டு லேபர் தேவைப்படுவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்துட்டு 200 ரூபா நம்ம லேபருக்கு கொடுக்குறோம். ஸோ ஃப்ரீ ஷாப்பாக இல்லாமல் ரெண்ட்டு கொடுத்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 100 ரூபா.
100 ரூபான்றது பார்த்திங்கன்னா சாதாரணமாக நினைக்கிறாங்க, 100 ரூபாய்க்கு போய் இடம் கிடைக்குமான்ட்டு. மாதத்துக்கு பார்த்திங்கன்னா அதே 3000 ரூபாங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன நகரத்தெலாம் நல்லா தாராளமாக உங்களுக்கு கடையே கிடச்சிரும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு. ஸோ கிட்டத்தட்ட 300 ரூபா வந்துட்டு நம்ம எடுத்து வைக்கணும் அன்றைக்கி பிஸ்னஸ் நமக்கு நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி. ஸோ அதே பார்த்திங்கன்னா இப்போது அந்த 10 நம்பரில் 50 பவுல் கிடைக்குதுன்னு சொன்னோம் பார்த்திங்களா, அதில் 320 ரூபா தான் நமக்கு லாபமே கிடைக்குது. முன்னே எவ்வளோ கிடைச்சிது? இது ரெண்டும் இல்லாத போது 620 ரூபாய் இருந்தது. இப்போது நமக்கு 320 ரூபா தான் லாபம் கிடைக்குது. ஸோ லேபர் வந்துட்டாங்க, லேபரோ இல்லை பார்ட்னரோ, ஓகேங்களா, ரெண்டு பேராக சேர்ந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு லேபர் தேவைப்பட மாட்டாங்க. ஸோ லேபர் இந்த கேஸில் வந்து லேபர் இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போது நம்ம கண்டிப்பாக பிஸ்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? 15ன்ற நம்பர் கொடுத்துருக்கேன். 75 பவுல் 630 ரூபா லாபம். அதாவது இன்னொரு 5 மடங்கு நம்ம சேர்ந்து செய்ய வேண்டி, அதாவது ஒரு 25 பவுல் எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்கிற மாதிரி இருக்குது அந்த லாபத்தை நம்ம எடுக்கிறதுக்கு, முன்னே இருந்த அந்த லாபத்தை எடுக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு 20 இந்த 20ன்ற நம்பர் கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நம்ம கடைக்கு வந்துட்டு 100 பேர் சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னா நம்மளோட லாபம் பார்த்திங்கன்னா 940 ரூபா. 940 இன்ட்டு 30 நாளாக நம்ம பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு வந்துட்டு 28,200 ரூபா வந்துட்டு நமக்கு லாபமாகவே கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ 30ன்னு போட்டு பார்க்குறேன். ஸோ 1560 ரூபா நமக்கு, அதாவது ஒரு 150 பேர் ரெகுலராக நம்ம கடையில் வந்து சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா நமக்கு 1560 ரூபா வந்துட்டு நமக்கு லாபமாக கிடைக்குது. 1560 இன்ட்டு 30 நாள் கணக்கு போட்டாங்கன்னா 46,800 ரூபா வந்துட்டு நமக்கு லாபமாகவே கிடைக்குது. ஸோ நம்ம கடைக்கு ரெகுலர் கஸ்டமர்னு ஒரு 200 பேர் இருக்காங்க அப்படின்னா ஸோ 2180 இன்ட்டு 30 நாள் கடை நடக்குதுன்னா 65,400 ரூபா. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்த அந்த லாபத்தை விட அதிகமாகவே சம்பாதிக்கலாம். அதாவது ஒரு 200 பேர் ரெகுலராக கஸ்டமர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க நம்ம சாம்பார் இட்லி அப்படின்னா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்துட்டு 3 இட்லி 30 ரூபாவா அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கலாம். ஓகேங்களா? 3 இட்லியே வந்துட்டு 30 ரூபா கொடுத்துட்டு சாப்பிட்டு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஸ்னஸ் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அந்த மெனக்கடலெல்லாம் வந்துட்டு லாபம் சம்பாதிக்கிறதுக்காக தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செல்லிங் ப்ரைஸை வந்துட்டு நான் குறைக்கிறேன். அதாவது 25 ரூபான்னு பண்ணுறேன். இப்போது திரும்ப ஆரம்பத்துலேருந்தே கொடுக்குறேன். 1ன்னு கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லாபம் வர்றதுக்கே வந்துட்டு நம்ம கடைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லாபம் வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், 7 நம்பர் கொடுத்துக்கிறோம். 35 பேர் வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க. ஆனாலே நம்ம லாபத்துக்குள்ளே வரல. ஓகே, இந்த இடத்துல வந்துட்டு நம்ம லேபர் இதை வந்துட்டு மாற்றலை. ஸோ லேபரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 50 பேர் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நமக்கு லாபமே 70 ரூபா வர ஆரம்பிக்குது. ஸோ மினிமமாக வந்துட்டு நம்ம ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னாவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு 10,000 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஓகே 15 ஒரு 20னே கொடுக்கலாம். ஒரு 440 ரூபா ஒரு நாளைக்கு நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 பேர் சாப்பிட்ணும் வித் லேபரோட. லேபர் இல்லாமல் 25 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா, ஸோ நம்ம காஸ்ட்டு பிரேக் ஒன்று ரீச் பண்ணுறதுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர் வந்து சாப்பிட்டாங்கனாவே நம்ம பிரேக் ஒன் ரீச் பண்ணிடலாம் வித் இந்த 25 ரூபா செல்லிங் ப்ரைஸ் 25 ரூபாயில். ஓகேங்களா? ஸோ இப்போ இதே வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு 50 பேர் சாப்பிட்றாங்க அப்படின்னா அதே 370 ரூபா. ஓகேங்களா? ஸோ 370 அதான் 10,000 ரூபா கிட்ட சம்பாதிக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு 50 பேர் வந்து சாப்பிடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செல்லிங் ப்ரைஸை வந்து நான் குறைச்சிட்டு இருக்கேன். ஸோ இதே வந்துட்டு 30 மாத்திரம் எவ்வளோ லாபம் கிடைக்குது பாருங்கள், அப்படியே டபுளாக கிடைக்குது 5 ரூபா. ஸோ இதில் மேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட இட்லியோட ப்ரைஸ் ப்ரீமியமில் வச்சு விற்கலாம். ஓகேங்களா? அதாவது இப்போ சரவணபவனை போய் சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல இட்லி வந்துட்டு ஒரு இட்லி பார்த்திங்கன்னா 12 ரூபா. சாம்பார் அருமையாக இருக்கும், சட்னி கொடுப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது ஒரு அருமையான ஃபீல் கிடைக்கும் என்விரான்மெண்ட்டோட. ஸோ அதனால் அந்த 12 ரூபா வந்துட்டு ப்ரீமியம் வந்துட்டு, அதாவது 3 ரூபாய் இட்லிக்கு 12 ரூபா கொடுக்குறாங்கன்னு பார்க்க மாட்டாங்க, அந்த ப்ரீமியம் விலையை வந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி இந்த பிஸ்னஸில் நம்ம சாம்பாருக்கு கொடுக்குற அந்த டேஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட லாபத்தை வந்து தீர்மானிக்கும். ஸோ R&D பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு சாம்பார் டேஸ்ட்டு கிடச்சிருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த பிஸ்னஸை தைரியமாக இறங்கி தொடங்குனீங்கன்னா ஒரு நல்ல லாபம் வந்துட்டு ஒரு பார்ட் டைமாகவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக இந்த இடத்துல கொடுத்துருக்க அந்த கான்செப்ட் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பிஸ்னஸை எப்படி அப்ரோச் பண்ணோன்றது நோக்கத்தோடு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதையே வந்துட்டு அடிப்படையாக எடுத்துக்காதீங்க. ஸோ நமக்கான ரா மெட்டீரியல்ஸ் வந்துட்டு மாறுபடலாம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு சாம்பார் வாங்க சொல்ல விலை குறைவாகலாம், உதாரணத்துக்கு தக்காளியோட விலை குறையலாம், எண்ணெயோட விலை குறையலாம், இல்லை வெங்காயத்தோட வேறு விலை வந்து குறையலாம், துவரம்பருப்போட விலை குறையலாம். இங்கே 200 ரூபா கிலோ போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதோட விலை குறையலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு விலை குறையும் போது லாபத்தில் வந்துட்டு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஸோ அதையும் கருத்தில் கொண்டு உங்களோட அனலைசிஸை முழுமையாக பயன்படுத்தி இந்த தொழிலை தொடங்கி வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், Super Mentor சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கங்க. மிக்க நன்றி.